உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா தான் பசியில்லாத மாநில பட்டியலில் முதல் இரண்டு இடத்தில் உள்ளதாக அமைச்சர் தா.மோ.அன்பரசன் தெரிவித்தார்.
இந்தியாவில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளாவில தான் பசி இல்லாமல் இருக்கிற மாநிலங்கள் பட்டியல நம்ம ரெண்டு மாநிலம் தான் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? இன்னும் பீகார், மகாராஷ்டிரா போனீங்கன்னா 30% 40% பேர் ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடலாம். தலைவர் கொடுக்குற 20 கிலோ அரிசியும், கலைஞர் கொடுக்குற 20 கிலோ அரிசியும், நம்ம தலைவர் கொடுத்த அந்த 1000 ரூபாய் இல்லைன்னு சொன்னா பல குடும்பங்கள் பட்டினி இருக்குன்னு சொன்னாங்க. இது என்ன பண்ணிட்டாங்க, மேலே கீழே கட் பண்ணி அமைச்சரின் ஆணவ பேச்சுன்னு சொல்றாங்க. இதை சொல்லக்கூடாதா? ஆக தமிழ்நாடு பட்டினி இல்லாமல் இருக்குதுன்னு சொன்னா அது காரணமானவர் நம்முடைய தளபதியும் திமுக ஆட்சி தான். ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.